Hello friends, welcome back Fire with RP channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 13ஆம் தேதி கார்த்திகை தீபமானது வருதுங்க. இந்த கார்த்திகை தீபம் ஒரு பயங்கரமான தீபம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை தீபத்துடைய கிரகங்களின் மாற்றத்தால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில ஒவ்வொரு விதமான சில மாற்றங்கள் கண்டிப்பா நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பாத்தீங்கன்னா, மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த கிரக மாற்றத்தால் உங்க வாழ்க்கையில என்ன சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மிதுன ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு இந்த கிரக மாற்றத்தால் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதனால மிதுன ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. அதுக்கு முன்னாடி இந்த கார்த்திகை தீபத்துடைய சிறப்பு முக்கியத்துவம் என்னங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லும் போது இந்த நாள் ரொம்பவே ஒரு விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது மங்களம் நிறைந்த ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பொதுவாக விளக்கேற்றி வைத்தல் என்பது நீண்ட காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கோவில்களிலும் வீடுகளிலும் தினமும் விளக்கேற்றுவது என்பது வழக்கமான ஒரு விஷயமா இதுவரை நம்ம வைத்திருப்போம். அதிலும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் வாயிலாக தீபங்களுக்கு பெரும் முக்கியத்துவம் தரப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது தீபத்திற்கு பெரும் சக்தி இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சிறப்பு வாய்ந்த கார்த்திகை மாதத்தில் தீப திருநாளை வருடா வருடம் நாம் கொண்டாடி வருகிறோம். ஸோ இந்த கார்த்திகை தீபத்தில் விளக்கேற்றுவதற்கான ஒரு முறைகளும் அதே போல விளக்குகளுக்கு நிறைய வகைகளும் இந்த கார்த்திகை தீபத்தோடைய வழிபாட்டு முறை என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவை தொடர்ந்து முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதாவது கார்த்திகை தீபத்தில் விளக்கேற்றுவது பார்த்தீங்கன்னா ஒரு சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விளக்குகளை ஏற்றும் போது நம்மளுடைய வாழ்க்கையில பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக விளக்குகளில் பார்த்தீங்கன்னா 5 முகங்கள் இருக்குங்க. இந்த 5 முக விளக்குகளை பார்த்தீங்கன்னா தினசரி நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்றி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அதாவது அனைத்து நேரங்களிலும் நம்மால் ஏற்றி வைப்பது என்பது நம்மளுடைய நடைமுறைக்கு ஒவ்வாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால ஒரு முகமோ இரண்டு முகமோ தினமும் விளக்குகளை ஏற்றுவது உங்க வாழ்க்கைக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதிகாலை சூரியன் உதிக்கும் முன்னாடி, அதே போல மாலையில் அந்தி சாயும் முன்னாடி வீட்டின் வாசலில் தெளித்து கோலமிட்டு உங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தி நீங்க விளக்கேற்றலாம். இந்த மாதிரி நீங்க விளக்கு ஏற்றுறதுனால உங்க வாழ்க்கையில நேர்மறை சக்திகள் அதிகமா சூழ்ந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்களுடைய வாழ்க்கையில இருள் விலகி ஒளி பிறக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
அதே போல ஒவ்வொரு முகம் கொண்ட விளக்கிற்கும் ஒரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல இந்த விளக்கு ஏற்றுவதற்கு ஒரு முறை இருக்கு அப்படின்னு சொல்லலாம். விளக்கு ஏற்றுவதற்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா திசைகளை பார்க்கலாம். தீபத்தை வடக்கு திசையில் நோக்கி ஏற்றுவது உங்களுடைய வாழ்க்கையில அறிவு வளர்ச்சியும் செல்வ வளர்ச்சியும் தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல நீங்க கிழக்கு திசையில் விளக்கு ஏற்றிங்கன்னா உங்க வாழ்க்கையில துன்பங்கள் அனைத்துமே நீங்கிடும். அடுத்ததாக நீங்க மேற்கு திசையில் விளக்கு ஏற்றுபவர்களா இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் தொல்லைகளையும் தோஷங்களையும் போக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் பார்த்தீங்கன்னா நீங்க விளக்கு ஏற்றும் போது தெற்கு திசையில் தீபங்களை ஏற்றவே கூடாதுங்க. இதனால உங்களுக்கு பல தீமைகள் நடக்கலாம். ஸோ இந்த மாதிரி முறைகளில் நீங்க விளக்கு ஏற்றலாம். அதே போல விளக்கு ஏற்றும் எண்ணெய்க்கு ஒரு ஐதீகம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக நல்லெண்ணெயில் விளக்கேற்றலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல 5 வகையான எண்ணெய்களை கொண்டு நீங்க தீபங்களை ஏற்றும் போது உங்க வாழ்க்கையில பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதாவது எந்த மாதிரி 5 எண்ணெய்கள் பார்த்தீங்கன்னா வேப்ப எண்ணெய், இலுப்பை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் மற்றும் விளக்கெண்ணெய். இந்த 5 எண்ணெய்களை கலந்து கொண்ட எண்ணெய்களை நீங்க விளக்கேற்றும் போது உங்க வாழ்க்கையில சகல சௌபாக்கியமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பஞ்சமுகங்கள் கொண்ட விளக்குகளை நீங்க ஏற்றி வைக்கிறதுனால உங்க வாழ்க்கையில இறை அருள்பாடு முழுமையா உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல அடுத்ததாக பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை தீபம் வழிபடும் முறையை பற்றி பார்க்கலாம். திருவிளக்குகள் இறைவனின் பிரதிநிதியாக பார்க்கப்படுவதால் அவற்றுக்கான மரியாதையை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். பூஜைக்கு ஏற்றப்படும் விளக்கிற்கு பால், சர்க்கரை, கற்கண்டு இந்த மாதிரி பொருட்களை நெய்வேத்தியமாக வைத்து நீங்க படைக்கலாம். கார்த்திகை தீபத்தன்று அவல் பொரியில் வெள்ளப்பாக சேர்த்து கார்த்திகை பொறி படித்து வழிபாடு செய்யலாம். மேலும் இந்த கார்த்திகை தீபத்தன்று அழகான அகல் விளக்குகளை சுவாமி அறையில் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகங்களை பாடி கற்பூர தீபாராதனை செய்து வழிபடலாம். இந்த தீப திருநாளில் திலவிளக்கின் மகிமைகளை நீங்க தெரிந்து கொண்டு செய்யும் பொழுது உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கலாம். அதே போல விளக்கு அணைப்பதற்கு சில விதிகள் இருக்குங்க. வெறும் வாயினால் விளக்கை ஊதி அணைக்கவே கூடாது. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில தீமைகள் அதிகரிக்கும். பூ அல்லது பால் இந்த மாதிரி பொருட்களை வைத்து நீங்க விளக்குகளை அணைக்கலாம். ஸோ இந்த கார்த்திகை தீபத்துடைய முக்கியத்துவம் என்னங்கிறத பார்த்திருப்பீங்க. இந்த கார்த்திகை தீபத்துடைய கிரகங்களின் மாற்றத்தால் மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்கள் எப்பொழுதுமே பார்த்தவுடன் பாசமாக பழகும் ஒரு குணம் கொண்ட நபர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் 6ஆம் இடத்தில் சென்றிருக்கிறார். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். சகாய ஸ்தானாதிபதி சூரியனோடு இணைந்து புதன் சஞ்சரிப்பதாலும் குருவின் பார்வை உங்கள் ராசிநாதன் மீது பதிவதாலும் நல்ல காரியங்கள் பலவும் இல்லத்தில் நடைபெறும்.
பண வரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கலாம். திருமணம் போன்ற சுப காரியங்கள் இல்லத்தில் நடைபெறும். ரிஷப ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் வக்கரம் அடைகிறார். உங்களுடைய ராசிக்கு 7, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் வக்கரம் பெறுவது ஒரு வகையில உங்களுக்கு நன்மைங்க. சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கலாம். துணிந்து எடுத்த முடிவுகளில் வெற்றி கிடைக்கலாம். தொழில் ரீதியாக நீண்ட நாட்களாக செயல்படுத்த முடியாத சில திட்டங்களை இப்பொழுது செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சி கைகூடும். உயர்ந்த மனிதர்களின் ஒத்துழைப்போடு நல்ல காரியங்கள் நடைபெற வழிபிறக்கும். வியாபார விருத்தி இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். தொந்தை தழ்ந்தவர்கள் விலகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. கடகத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் கும்பத்தில் சஞ்சரிக்கும் சனியை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். சனி மீது அவருடைய பார்வை பதியும் பொழுது உத்தியோகத்தில் நல்ல மாற்றம் மிதுன ராசினியர்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. ஒரு சிலருக்கு ஊர் மாற்றம் வரலாம். ஊதிய உயர்வுடன் வரும் மாற்றங்களை உபயோகப்படுத்தி கொள்ளுங்கள். வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு கைகூடும். வியாபாரத்தில் புதிய பங்குதாரர்கள் வந்தினிய வாய்ப்புகள் ஏற்படலாம். மண் பூமி விற்பனையால் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். கார்த்திகை 18ஆம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்களுடைய ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். 12க்கு அதிபதி 8இல் சஞ்சரிப்பது உங்களுக்கு யோகம்தான். திட்டமிடாது செய்யும் காரியங்களில் கூட வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். திறமைக்குரிய அங்கீகாரம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்குங்க. கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கலாம். வாரிசுகளாக இருக்கும் குழந்தைகளை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்ளுங்கள். பாக பிரிவினை செய்யப்பட்ட சொத்துகளில் பிரச்சனைகள் தலை தூக்கும். கடகராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் கார்த்திகை 18ஆம் தேதி வக்ரம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் 6க்கு அதிபதி வக்ரம் பெறுவதால் உத்தியோகத்தில் பிரச்சனைகள் தலை தூக்கும். உயர்ந்த மனிதர்களிடம் பகை உருவாகலாம். இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில் செய்யும் முயற்சிகளில் உங்களுக்கு சிறு தாமதம் வரலாங்க. தேக ஆரோக்கியம் சீராக மாற்று மருத்துவம் கை கொடுக்கும். புதிய மனிதர்களின் சந்திப்பால் பொருளாதார நிலை உயரலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா வரவை காட்டிலும் செலவு இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல திருப்பங்கள் கிடைக்கலாம். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் நன்மைகள் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு தானாக வந்து சேரலாம். மாதத்தின் மைய பகுதியில் பார்த்தீங்கன்னா கலைஞர்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களின் ஆதரவு முழுமையாக கிடைக்கலாம். பெண்களுக்கு வருமானம் திருப்தியாக இருந்தாலும் விரயங்கள் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் சுப செலவை மேற்கொள்ளுங்கள். ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிறம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த கார்த்திகை தீப திருநாளுடைய கிரகங்களின் மாற்றத்தால் மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க.
கண்டிப்பா மிதுன ராசினியர்கள் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசினியர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.